ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சீரடி பயணம் தொடங்குது. இன்னைக்கு மதியானம் 1:30 மணிக்கு நமக்கு ஃப்ளைட்டு. அங்கே 3:45 4 மணிக்கு இறங்கிடுவோம். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட அங்கே செவ்வாய்க்கிழமை வரைக்கும் இருந்து செவ்வாய்க்கிழமை ஈவினிங் நம்ம கிளம்பி வரோம். சாய்ராம். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நான் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். அதே போல் துணியில் கட்டை வாங்கி போடுவேன். உங்களுடைய கர்ம வினைகள் எரிக்கப்படணும்னு சொல்லி நான் அப்பா நம்ம துணியில் கட்டை வாங்கி போகிறோம் சாய்ராம். உங்களுடைய பெயர்களை அனுப்பி வைங்க. உங்கள் பெயர்களை சொல்லி அப்பா கிட்ட பாபா உங்களுடைய கர்ம வினைகள் போகணும்னு சொல்லி அப்பா கிட்ட நான் பிரார்த்தனையை வச்சு அந்த துணியில் கட்டை வாங்கி போட்டுட்டு வரேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் கர்ம வினைகளற்று சந்தோஷமாக வாழணும். அப்பா கிட்ட அதுவும் பிரார்த்தனை பண்ணிட்டு வரேன். அதே மாதிரி உங்களுடைய பிரார்த்தனைகள் ஏதாவது இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நான் பிரார்த்தனை பண்ணுறேன். தயவுசெஞ்சு ஃபோன் பண்ண வேண்டாம். ஏன்னா நாளைக்கு நான் ஃப்ளைட்டில் போகும்போது எடுக்க முடியாது, அங்கே சுற்றி வரும்போதும். அதனால் வாட்ஸ்அப்பில் மட்டும் அனுப்புங்க. நான் உங்களுக்கான எல்லா பதிலும் வரும். நைட்டு ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு மெசேஜ் அனுப்புகிறேன். உங்களுடைய வாட்ஸ்அப் எல்லாம் நான் பார்ப்பேன் சாய்ராம். ஃபோன் பண்ணுறதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. பேர் கூட என்னை வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க. உடனே ஃபோன் பண்ணி பேசணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நான் ஃபோன் எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா ஷிரடிக்கு போனேன்னா ஃபோன் அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டேன். நான் பேக்கில் வச்சுட்டு போயிடுவேன். நான் ரூமில் வச்சுட்டு போயிடுவேன். அதுக்கப்புறம் ஃபோன் எடுக்க முடியாது. அதே நான் தெளிவாக சொல்லேன். நிறைய பேர் அங்கே பேசணும்னு ஆசைப்பட்றீங்க. நான் நைட்டு ஃபுல்லாகவும் நான் சில நேரங்களில் துவாரகமாயில் உட்காந்துருப்பேன். வெளியே தான் சுற்றினே இருப்பேன் நான். எனவே ஃபோன் பண்ணுறதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. மற்றபடி எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. கண்டிப்பாக உங்கள் வாட்ஸ்அப் மெசேஜை பார்த்துட்டு உங்களுக்கான பதில் அப்பயே அனுப்புங்க சாய்ராம். ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. நம்ம போன வியாழக்கிழமை வந்து ஒரு விஷயத்த பண்ணோம், தங்க விலை குறையணும்னு. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். தங்க விலை ரொம்ப குறைஞ்சிருச்சுன்னாங்க. ஆனால் இங்கே இல்லை, இங்கேயும் குறைய ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம வியாழக்கிழமைக்கும் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைக்கும் இலங்கையில் எவ்வளோ விலை குறைஞ்சிருக்குன்னு பாருங்களேன். ஒரு சாய் சகோதரி நமக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க.
என்ன அதிசயம் தெரியுமா ராமண்ணா? நகைக்கு விலை குறையணும் மட்டும் நானும் கூட பிரார்த்தனை பண்ண சொன்னல, சொல்லி ஒரு 2 நாள்லயே குறைஞ்சிது சரியா? ஒரு 20-30,000 குறைஞ்சி ஒரு தரம். இப்ப ரெண்டாம் தரம் திருப்பி குறைஞ்சிருக்கு. நான் அந்த வீடியோ உங்களுக்கு அனுப்பியிருக்கேன், கொஞ்சம் பாருங்களேன் ராவண்ணா. நீங்க பிரார்த்தனை பண்ண பண்ண தங்கத்துல விலை குறையுது ராவண்ணா. நல்லா பிரார்த்தனை பண்ணுங்களா, நல்லா குறைஞ்சி வரணும் மட்டும்.
இந்த சகோதரியோட சந்தோஷத்தை பார்த்தீங்களா, தங்க விலை குறைஞ்சிக்கினே வருது, ரொம்ப சந்தோஷம் சாய்னா. நீங்கள் பிரார்த்தனை பண்ணால் நடக்கணும். உண்மைதான் சாய்ராம். அதனால தான் சொல்கிறேன், உங்களுடைய பிரார்த்தனைகள் அனுப்பி வைங்க. தங்கம் மட்டுமல்ல, நமக்கு வேண்டியதை எல்லாத்தையும் அப்பா பண்ணி கொடுப்பான்ற நம்பிக்கையோட நம்ம பயணத்தை பண்ணுவோம். நம்ம துவாரகமாயில கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற நம்ம துவாரகமாயில வைக்கிற ஒவ்வொரு பிரார்த்தனையும் அப்பா நிறைவேற்றி தரணும்னு சொல்லி அப்பா கிட்ட வேண்டிக்கிறேன். நம்ம ஷிரடியில் இருக்கிற துவாரகமாயில 2 நாள் நம்ம துவாரகமாயில பிரார்த்தனை வைக்க போகிறோம். எனவே உங்களுடைய கோரிக்கைகளை வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பி வைங்க. கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறணும்னு சொல்லி நான் அப்பா கிட்ட வேண்டிக்கிறேன். பாபாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கிடைக்கணும்னு நான் வேண்டிட்டு வரேன் சாய்ராம். இந்த பயணம் நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி அப்பா கிட்ட நீங்களும் எங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. ஏன்னா எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணும்போது தான் அது சிறப்பாக நடைபெறும். ஏன்னா வெளிநாட்டிலேருந்து வராங்க, அவங்களுக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் நல்லபடியாக அந்த பயணம் முடிச்சுட்டு நாங்கள் சந்தோஷமாக வரணும். அவர்கள் அந்த பசுமையோட நினைவோடு தான் அவங்க ஷிரடியை விட்டு போகணும். அதுதான் அப்பா கிட்ட நான் வேண்டிக்கிறது. அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நான் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் சாய்ராம். ஓம் சாய்.